வணக்கம் மக்களே, நான் சுஜா. ஹோம் குக்கில் இன்றைக்கி கோழி ஈரல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். மூணு ஈரலுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, எண்ணெய், கருவேப்பிலை, உப்பு, கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் குழம்பு மசாலா தூள், மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு மூணு ஈரலையும் போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு மூடி போட்டு வேக விடுங்க. சீக்கிரமாக வெந்துடும். அதை எடுத்து ஆற வச்சு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கான உப்பை போட்டுக்கோங்க. ஏற்கனவே ஈரலையும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி போட்டு நல்லா வதக்கி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்த அப்புறம் அதில் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு மசாலா தூள் போட்டு நல்லா வதக்கி கரம் மசாலா தூளும் போடுங்க. அரை கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு கிளறு கிளறிட்டு வேக வச்ச ஈரலையும் போட்டு ஒரு கிளறு கிளறி லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்தப்புறம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்ல சுவையான கோழி ஈரல் தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கோழி ஈரல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.